கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. உங்களை இந்த வீடியோ வழியில சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் கொஞ்ச நாளா நான் வந்து ஆண்டவருடைய சமூகத்துல நான் காத்திருந்த போது ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை குறித்து பேசும்படிக்கு என்னுடைய இருதயத்துல வந்து என்னை வந்து பாரப்படுத்திக்கிட்டே இருந்தார். அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இதை குறித்து நம்ம எப்படி பேசுறது, இதை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தபோது அடுத்தடுத்து பேசும்படிக்கு வேதம் முழுவதுமே இந்த சம்பவங்களை நான் பார்க்கும்படிக்கு ஆண்டவனுடைய கண்களை வந்து திறந்தாருன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது இதை எப்படி பேசலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லும் போது எனக்கு சரி ஒரு ஷார்ட் மெசேஜ் சீரியஸ் நம்ம என்ன பண்ணலாம், ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரயாசப்பட்டு இந்த வீடியோல நான் என்ன பண்றேன், உங்களோட கூட பேசும்படிக்கு நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த சீரீஸுக்கான தலைப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, கவனமாயிரு. இங்கிலீஷ்ல பீவேர். அல்லேலூயா. ஆமா, என்ன கவி பிரதர், நீங்க வந்து கவனமாயிரு அப்படின்ற சீரீஸை பத்தி பேச போறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆமா. இன்னைக்கு நான் பாக்குறேன், அநேகர் ஊழியத்துல எழும்பி வராங்க. அநேக வாலிப பிள்ளைங்க அநேகர் என்ன பண்றாங்க, ஊழியத்துல வராங்க. யூடியூப்ல வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, ரொம்ப தைரியமா ஆண்டவருடைய சாட்சிகளையும் ஆண்டவருடைய காரியங்களும் குறித்து அவங்க பேசுறாங்க. அப்ப அவங்கள பார்க்கும்போது ஆண்டவருக்காக ஏதாச்சும் செய்யணும் அப்படின்ற பாரம் அவங்களுடைய இருதயத்துல இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். ஆனா அதே நேரத்துல இந்த ஊழிய பாதைன்றது வந்து ஒரு பக்கம் நம்ம ஆண்டவருக்காக ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி நம்ம பிரயாசப்படும் போது, இன்னொரு பக்கத்துல சாத்தான் எப்படியெல்லாம் நமக்கு எதிரா வருகிறான், அவன் நம்மளை தள்ளும்படிக்கு என்னென்னலாம் செய்யறான் அப்படின்றத குறித்தான அறிவும் நமக்கு தேவை. அல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ஆமா. எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவருக்காக ஓடணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதே நேரத்துல நம்ம கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த சீரீஸுக்கான அடித்தளமாக ஃபவுண்டேஷனா நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்றேன். என்னோடு கூட சேர்ந்து எடுத்து நீங்க வாசிங்க. 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 7வது வசனம். 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 7வது வசனம்.
அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனாய் இருக்க வேண்டும். பவுல் இங்க தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, தீமோத்தேயுவே, புதுசா ஊழியத்துக்கு வர ஒருத்தன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவன் நிந்தனையில விழக்கூடாது. அதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, அவன் நற்சாட்சி பெற்று இருக்கணும். அப்படியெல்லாம் அவர் சொல்லிட்டு அங்க முக்கியமான ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, பிசாசின் கண்ணியில அவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இத இங்கிலீஷ்ல நான் வாசிக்கிறேன், என்னோடு கூட சேர்ந்து ஆம்பிளிஃபைடு வெர்ஷன் தான் நீங்க எடுத்து பாருங்க. இந்த சீரீஸ்ல நான் வந்து அதிகமா இங்கிலீஷ் வசனங்களை நான் வந்து கோட் பண்ணுவேன். ஏன்னு சொல்லி சொன்னா அதுக்கான ரீசன்ஸ் இருக்கு, அப்புறம் உங்களுக்கு சொல்றேன். எடுத்து வாசிங்க. First Timothy chapter 3 and verse number 7, Amplified Version. Furthermore, he must have a good reputation and be well thought of by those outside the church, lest he become involved in slander and incur reproach and fall into the devil's trap. இங்க பவுல் எழுதுறாரு, பிசாசினுடைய கண்ணி, இங்கிலீஷ்ல இருக்குது devil's trap. Hallelujah. New American Standard வெர்ஷன்ல snares of the devil அப்படின்னு என்ன பண்ணப்படுறது, போடப்பட்டிருக்குது. அப்போ நம்ம ஒரு பக்கம் ஆண்டவருக்காக நம்ம ஓட நம்ம பிரயாசப்படுறோம், ஆனா இன்னொரு பக்கம் பிசாசுனுடைய கண்ணிகள் இந்த ஊழிய பாதையில, ஸ்னேர்ஸ் ஆஃப் the devil, இந்த ஊழியத்தினுடைய பாத்துல என்ன பண்ணுது, இருக்கு. சோ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாம ஆண்டவருக்காக நம்ம ஓட பிரயாசப்படும் போது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த கண்ணியில நம்ம விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். அததான் பவுல் என்ன பண்றாரு, தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க, ஊழியத்துல நான் ஆண்டவருக்காக ஓடணும், ஆண்டவருக்காக ஏதாச்சும் செய்யணும்னு சொல்ற ஆர்வம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா கவனம் அவங்களுக்கு இல்லை. என்னுடைய வாழ்க்கை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ பேக்ரவுண்ட் வந்து எனக்கு இல்லை. எங்க அப்பா அம்மா எல்லாம் பாஸ்டர்லாம் கிடையாது. அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் என்ன வந்து தொட்டதே ஒரு பெரிய ஒரு சாட்சி தான். அதை நான் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையில எனக்கு வந்து ஒரு சரியான ஆவிக்குரிய பேக்ரவுண்ட் இல்லாததுனால நான் போன சபைகளும், நான் வந்து சில சபைகளுக்கு ஆரம்ப காலத்துல போனேன். அந்த சபைகளை கூட சத்தியத்தை குறிச்சுதான ஒரு தெளிவான அறிவு இல்லாததுனால எனக்கு என்ன பண்ணல, ஆண்டவருடைய வழிகளை நான் சரியா புரிந்து கொள்ளல. அது நிமித்தமாக ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில கவனமாயிரு, கவனமாயிரு, கவனமாயிருன்னு சொல்லும் போது அந்த நாட்கள்ல நான் கவனம் இல்லாம இருந்ததுனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ரொம்ப வேதனைக்குள்ளாக்கப்பட்டேன். அதன் பிறகுதான் நான் என்ன பண்ணேன், ஆண்டவருடைய காரியங்களை நான் அறிந்து கொண்டேன். சோ அதனாலதான் நான் என்ன பண்றேன், இதை குறிச்சு உங்களோடு கூட பேசும்படிக்கு நான் என்னை ஆயத்தப்படுத்துகிறேன். மற்றபடி நான் ஒரு பெரிய ஊழியக்காரனோ, எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸோ ஊழிய பாதையில எனக்கு இல்லை. ஆனா ஒரு சொற்ப அனுபவம் தான் எனக்கு ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. சோ இந்த சீரியஸ்ல நான் என்ன பண்ண போறேன், தொடர்ந்து இதை குறிச்சு என்ன பண்ண போறேன், பேச போறேன்.
God bless you.